வணக்கம் நண்பர்களே, இது EETAMIL மீடியாவின் 10 மணி செய்திகள். இன்றைக்கும் நாடு முழுவதும் இடம்பெற்ற பல்வேறு செய்திகளின் தொகுப்போடு நான் உங்களை சந்திக்கிறேன். இந்தியாவின் பல்தேசிய நிறுவனமான அதானி குழுமம் வடபாகத்தின் மன்னார் பூநகரி பகுதிகளில் காற்றாலை மின் உற்பத்தி நிலையங்களை அமைத்து வருகின்றது. இந்நிலையில் நேற்று தொடக்கம் இந்த மின் உற்பத்தி நிலைய அமைப்பு பணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறதாக ஒரு செய்தி வெளியாகி இருந்தது. அதாவது ஜனாதிபதி அனுரகுமார தலைமையில் கூடிய அமைச்சரவை குழு இந்த தடையை வழங்கி இருக்கிறது என்று அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அதே நேரத்தில் மன்னாரின் சுற்றுச்சூழல் சார் அமைப்புகளும் மன்னார் பொது அமைப்புகளும் ஜனாதிபதிக்கு இந்த காற்றாலைகளை தடை செய்ய கோரி மகஜர்களை அனுப்பியிருந்தன. அதன் அடிப்படையிலேயே ஜனாதிபதியால் இந்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு என்ற செய்தியும் வெளியாகி இருந்தது. இந்த செய்தியை உடனடியாக மறுத்திருக்கிற அதானி குழுமம் இலங்கையில் தாம் மேற்கொண்டு வரும் காற்றாலை மின் உற்பத்தி நிலைய பணிகளுக்கு எவ்வித தடையும் இதுவரைக்கும் விதிக்கப்படவில்லை என்று சொல்லியிருக்கிறது. இது தொடர்பில் இன்று ஊடகங்களை சந்தித்த வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத், இந்திய நிறுவனமான அதானி குழுமம் மேற்கொண்டு வருகின்ற காற்றாலை அமைப்பு திட்டத்தை ரத்து செய்வதற்கு அரசாங்கம் எவ்வித முடிவுகளையும் எடுக்கவில்லை என அறிவித்திருக்கிறார். எனவே இந்த செய்திக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கு. அதானி குழுமத்துக்கு யாரும் தடை போட இயலாது. ஏற்கனவே அமெரிக்காவில் அதானி குழுமம் மீது ஊழல் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து வழக்கு தொடர்ந்த நிறுவனத்தையே மூடச் செய்துவிட்டு ஓடச் செய்திருக்கிறார்கள். இலங்கையெல்லாம் எம்மாத்திரம். மீண்டும் தொலைபேசி வழியிலான நிதி மோசடி பற்றிய ஒரு செய்தி. யாழ்ப்பாணத்தின் ஏழாலை பகுதியில் கடையொன்றை நடத்தி வருவரிடம் உங்களுக்கு 5 லட்சம் ரூபாய் அதிர்ஷ்டம் கிடைத்துள்ளது. இந்த அதிர்ஷ்டம் முடிவடைவதற்கு இன்னும் சில நாட்களே உள்ளன. எனவே உடனடியாகவே நாம் சொல்வதை செய்யுங்கள் என அந்த தொலைபேசியில் அந்த கடைக்காரருக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. எனவே அவரும் தொலைபேசியில் கொடுக்கப்பட்ட அறிவுறுத்தல்களுக்கு அமைவாக செயற்பட தொடங்கியிருக்கிறார். முதலில் உங்களுடைய தொலைபேசி இலக்கத்துக்கு 5 வரிசைகள் கொண்ட இலக்கங்கள் வரும், அதனை எமக்கு தெரிவியுங்கள் என சொல்லியிருக்கின்றனர். அவ்வாறு கிடைக்கப்பெற்ற 5 வரிசை கொண்ட இலக்கங்களை அவரும் குறித்த தொலைபேசி இலக்கத்துக்கு சொல்லியிருக்கிறார். இவ்வாறு அவர் அந்த ரகசிய இலக்கங்களை வழங்கிய பின்னர் அவருடைய வங்கி கணக்கிலிருந்து படிப்படியாக பணம் குறைய தொடங்கி இருக்கிறது. கிட்டத்தட்ட 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் பணம் குறைந்து விட்டது. இவ்வாறு தன்னுடைய வங்கி கணக்கிலிருந்து பணம் படிப்படியாக குறைந்து வருவதை அவதானித்த அந்த கடைக்காரர் உஷாராகி உடனடியாக வங்கியுடன் தொடர்பு கொண்டு அந்த மோசடியை தடுத்திருக்கிறார். பின்னர் சுன்னாகம் போலீஸ் நிலையத்திலும் இது பற்றிய முறைப்பாடு ஒன்றை செய்திருக்கிறார். தலைக்கு வந்தது தலைப்பாயோட போன மாதிரி தான் இவருடைய நிலைமை. இலங்கையில் அண்மை காலமாக அதிகரித்து வருகின்ற இணையவழி மோசடிகள் குறித்தும் தொலைபேசி வழியிலான மோசடிகள் குறித்தும் எவ்வளவுதான் மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினாலும் மக்கள் அதனை ஏற்பதாக கேட்பதாக இல்லை. பண ஆசையின் காரணமாக அனாமதேய அழைப்புகளுக்கெல்லாம் பதிலளித்து தங்களுடைய கையிருப்பை இழந்து வரும் நிலையே அண்மை காலமாக ஏற்பட்டு வருகிறது. கடந்த 16ஆம் தேதி மன்னார் நீதவான் நீதிமன்றத்துக்கு முன்பாக இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் 5 பேர் இதுவரைக்கும் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். அந்த 5 சந்தேக நபர்களையும் வரும் 29ஆம் தேதி வரைக்கும் விளக்கமறியலில் வைத்து விசாரணை செய்யுமாறு மன்னார் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இவ்வாறு கைது செய்யப்பட்ட பிரதான குற்றவாளிகளில் இருவர் இராணுவ பின்னணியை கொண்டவர்கள் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது.
இதற்கு மேலதிகமாக கைது செய்யப்பட்ட ஒருவர் மன்னாரில் கடல் தொழில் செய்து வருபவர் எனவும் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துக்கு ஒத்தாசை வழங்கினார் என்ற குற்றத்தின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. இலங்கை வரலாற்றிலேயே முதல் தடவையாக நேற்றைய தினம் இலங்கை பாராளுமன்றத்தில் தைத்திருநாள் நிகழ்வுகள் கொண்டாடப்பட்டுள்ளது. நேற்று காலை 9:30 மணியளவில் பாராளுமன்ற வளாகத்தில் ஆரம்பமான இந்த தைத்திருநாள் கொண்டாட்ட நிகழ்வுகளில் சபாநாயகர், அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள், அமைச்சுக்களின் செயலாளர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் பாராளுமன்ற ஊழியர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்துள்ளனர். இந்த தைத்திருநாள் நிகழ்வை புத்தசாசன சமய மற்றும் கலாசார அலுவல்கள் திணைக்களம் ஒழுங்குபடுத்தியுள்ளது. பொங்கல் வைப்பது மட்டும் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தாது, சொன்ன வாக்குகளை நிறைவேற்றினாலேயே நல்லிணக்கம் நாட்டில் ஏற்படும். ஆனால் இதுவரைக்கும் சொன்ன வாக்குகள் எதையுமே நிறைவேற்றவில்லை என்பதையும் ஞாபகப்படுத்தி வைக்க விரும்புகிறோம். நேற்றைய தினம் பாராளுமன்ற கட்டிட தொகுதியில் எதிரணியைச் சேர்ந்த தமிழ் முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்களை வடமாகாணத்தில் இருந்து சென்ற மீனவ சம்மேளனங்களுடைய பிரதிநிதிகளும் தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தினரும் சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். வடமாகாண கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து சட்டவிரோதமான தொழில்களில் ஈடுபட்டு வரும் தென்னிலங்கை மீனவர்களை கட்டுப்படுத்த கோரியும், வடமாகாண கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து சட்டவிரோதமான இழுவை படகுகளை பயன்படுத்தி கடல் வளத்தை அழித்து வரும் இந்திய மீனவர்களுடைய அட்டூழியங்களை கட்டுப்படுத்த கோரியுமே இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பின் போது எதிர்காலத்தில் வடமாகாணத்தைச் சேர்ந்த மீனவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை கலந்தாய்வு செய்வதற்காகவும் இது குறித்து உரிய நடவடிக்கை எடுப்பதற்காகவும் குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவில் வடமாகாணத்தைச் சேர்ந்த மீனவ அமைப்புகளுடைய பிரதிநிதிகள் மற்றும் தமிழ் முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அங்கத்துவம் பெற்றுள்ளனர். என்றால் யாழ் மாவட்ட சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பற்றிய செய்தி ஒன்றும் வரவில்லையே என்று பார்த்தால் இந்த வந்துவிட்டது செய்தி. அண்மையில் யாழ் மாவட்ட சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய சமூக வலைதள கணக்கில் காணொலி ஒன்றை வெளியிட்டிருந்தார். அந்த காணொலியில் இந்து சமயத்தவரினதும் திருநீறு அணிபவர்களினதும் மனங்களை நோகச் செய்யும்படியாக சில கருத்துக்களை சொல்லியிருந்தார். வீட்டில் உள்ள சிறுவர்களோடு இணைந்து பார்க்கவோ கேட்கவோ முடியாத அளவுக்கு இருக்கின்ற குறித்த நாடாளுமன்ற உறுப்பினரின் சமூக வலைதள காணொலிகள் அண்மை காலமாக தமிழர்கள் மத்தியில் பெரும் வைரலாகி வருகிறது. அந்த வைரலே தற்போது ஒரு பிரச்சனையை அவருக்கு கொடுத்திருக்கிறது. மேற்குறித்து இந்து மத மக்களுடைய மனங்களை புண்படுத்தும்படியாக காணொலியை வெளியிட்டுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மீது மத நிந்தனை தொடர்பான சட்ட நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என தெரிவித்து கலாநிதி சிவஸ்ரீ ராமச்சந்திர குருக்கள் பாப்பு சர்மா அவர்கள் புத்த சாசன சமய மற்றும் கலாசார அலுவல்கள் திணைக்களத்திடம் கோரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார். இந்து சமயத்தையும் இந்துக்கள் அணியும் திருநீறு தொடர்பிலும் தனது முகநூலில் பதிவிட்டமைக்காக சர்வதேச இந்து மத பீடத்தினர் தமது கண்டனத்தை வெளியிட்டுள்ளனர். எனவே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு எதிராக புத்த சாசன சமய மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சு மத நிந்தனை தொடர்பான சட்ட நடவடிக்கை எடுக்க முன்வர வேண்டும் என்று அவர் தன்னுடைய கோரிக்கையை முன்வைத்துள்ளார்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முக்கியஸ்தரும் சட்டத்தரணியுமான காண்டீபன் அவர்களிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் 4 மணித்தியால வாக்குமூலத்தை பெற்றுள்ளது. இது தொடர்பில் சட்டத்தரணி காண்டீபன் அவர்கள் ஊடகங்களுக்கு வெளியிட்டுள்ள கருத்தில், கடந்த மாதம் 21ஆம் தேதி தன்னை குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு விசாரணைக்கு வருமாறு அழைப்பு விடுத்திருந்தனர். ஆயினும் அந்த திகதியில் என்னால் சமூகம் அளிக்க முடியாது என்பதை குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு தெரிவித்து இன்னொரு தினத்தை மாற்றித் தருமாறு கோரியிருந்தேன். அதன்படி 23ஆம் தேதி இந்த விசாரணை இடம்பெற்றது. அந்த விசாரணையின் போது 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி இடம்பெற்ற தியாக தீபம் திலீபன் அவர்களின் திருவுருவப்பட பவனி தொடர்பில் கேள்விகள் கேட்கப்பட்டன. சம்பவம் இடம்பெற்று 16 மாதங்களின் பின்பே இந்த விசாரணை இடம்பெறுவது குறித்து எனது ஆட்சேபனையை நான் அங்கே தெரிவித்தேன்.
புதிய அரசியலமைப்பு மற்றும் இன பிரச்சினைக்கான தீர்வு விடயத்தில் பாராளுமன்றத்தில் கூட்டாக செயற்படுவது தொடர்பான கலந்துரையாடல் எதிர்வரும் 27ஆம் தேதி யாழ்ப்பாணத்தில் இடம்பெற உள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ஒழுங்குபடுத்துகின்ற இந்த கூட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சி கலந்து கொள்ளாது என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதுகுறித்து யாழ்ப்பாணத்தில் ஊடகங்களை சந்தித்த இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைவர் CVK Sivagnanam அவர்கள், இந்த கலந்துரையாடலை ஏற்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தமிழரசு கட்சிக்கு உத்தியோகபூர்வமாக அழைப்பு விடுத்தால் அதனை பரிசீலிப்போம் என தெரிவித்திருந்தார். இதற்கமைவாக இன்றைய தினம் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் CVK Sivagnanam அவர்களை அவருடைய அலுவலகத்தில் சந்தித்து அழைப்பு கடிதத்தை கையளித்திருக்கிறார். அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கிற விடயத்தில் மிக முக்கியமானது என்னவென்றால், பாராளுமன்றத்தில் 8 ஆசனங்களை கொண்டிருக்கின்ற இலங்கை தமிழரசு கட்சியும் தலா ஒவ்வொரு ஆசனத்தை பெற்றுள்ள தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு விடயத்தில் ஒரு புள்ளியில் சந்திப்பதன் மூலம் தமிழர் தாயகத்தில் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களின் அறுதி 10 ஆசனங்களை பாராளுமன்றத்தில் உறுதிப்படுத்துவதற்குரிய ஒரு முயற்சியை மேற்கொள்ளுகின்ற வகையிலேயே இந்த முயற்சி அமைந்துள்ளது என குறிப்பிட்டிருக்கிறார்.
இலங்கையானது 4 பக்கமும் கடலால் சூழப்பட்ட ஒரு தீவாக இருக்கின்ற போதிலும் கடலில் இருந்து இயற்கையாக கிடைக்கிற எல்லா வளங்களுக்குமே தட்டுப்பாடு ஏற்பட்டு வருகிறது. மீனுக்கு தட்டுப்பாடு, உப்புக்கு தட்டுப்பாடு, தேங்காய்க்கு தட்டுப்பாடு என்று நாள்தோறும் தட்டுப்பாடுகள் அதிகரித்த வண்ணமே உள்ளன. அந்த வகையில் இம்மாதம் 31ஆம் தேதிக்குள் இந்தியாவிலிருந்து 12,500 மெட்ரிக் டன் உப்பினை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இந்த உப்பு இறக்குமதியின் முதற்கட்டமாக வரும் திங்கட்கிழமை 4,500 மெட்ரிக் டன் உப்பு இறக்குமதி செய்யப்பட உள்ளது. கடந்த மாதம் இந்தியாவிலிருந்து அரிசி இறக்குமதியை அரசு அனுமதித்திருந்தது. அதன்படி அரிசி இறக்குமதியும் தாராளமாக இடம்பெற்றது. இறக்குமதி இடம்பெற்ற போதிலும் அரிசியினுடைய விலையை நிர்ணயம் செய்வதில் அரசு தவறியே விட்டது. வியாபாரிகள் தீர்மானிப்பதுதான் அரிசியின் விலை என்ற நிலை உருவாகி இருக்கு. இப்போது அரிசியின் விலை 300 ரூபாயை தாண்டி விட்டது என்றும் சொல்லப்படுகிறது. இந்நிலையில் இப்போது உப்பும் இறக்குமதி செய்யப்பட இருக்கு. இந்த உப்பினுடைய விலையையும் யார் தீர்மானிப்பார் என்பதை நாம் இப்போதே ஓரளவுக்கு ஊகித்துக் கொள்ள முடியும். எனவே இலங்கையில் உப்பு தண்ணீர் வசதி உள்ளவர்கள் இப்போதே உங்களுக்கான உப்பினை தயார் செய்து கொள்ளுங்கள் என்ற அறிவித்தல் வரும் காலம் வெகு தொலைவில் இல்லை.
இலங்கையில் எதிர்காலத்தில் அரிசி, உப்பு, தேங்காய் மற்றும் மீனையும் இறக்குமதி செய்ய வேண்டி வரலாம் என சொல்லியிருக்கிறார் அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி அவர்கள். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது தொழில்துறை மற்றும் தொழில் முனைவோர் துறைகளை மேம்படுத்துவது தனது அமைச்சின் பணி. ஆனால் தற்போது கடன் வழங்கும் அந்தஸ்துடைய பொறுப்பையே தான் செய்து கொண்டிருப்பதாக அவர் அங்கே குறிப்பிட்டார். தேங்காய் வீணாக்கப்படுவது குறித்து அண்மையில் பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க வெளியிட்ட கருத்தே அரசாங்கத்தின் கருத்து எனவும் அவர் அங்கே குறிப்பிட்டிருந்தார். அந்த பிரதி அமைச்சர் என்ன சொல்லியிருந்தார் என்று சொன்னால், இலங்கை மக்கள் தேங்காயினை சம்பலுக்காகவும் தேங்காய் பாலாகவும் பயன்படுத்துவதாலேயே தற்போது தேங்காய்க்கு அதிக தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது என்று திருவாய் மலர்ந்திருந்தார். இந்த தேங்காயை தேங்காய் சம்பலுக்கும் பாலுக்கும் பயன்படுத்தாமல் வேறு எதுக்கு பயன்படுத்துறது என்று இவர்கள் சொல்லவில்லை. பரப்புரைக்காக JVP வெளியிட்ட அந்த பெரிய சிவப்பு கலர் புத்தகத்தில் தேங்காயை எதற்கெல்லாம் பயன்படுத்துவது என்ற விடயத்தையும் குறிப்பிட்டிருந்தால் மக்கள் இப்போது அதனை பின்பற்றி நடந்திருப்பர். அதை செய்யாமல் விட்டதுதான் JVP விட்ட பெரிய பிழை. எனவே இனிவரும் காலங்களிலாவது JVPயினுடைய ஆட்சி ஏற்பட்டால் நாட்டு மக்கள் எப்படி சமைப்பது, எப்படி சாப்பிடுவது போன்ற விடயங்களையும் தங்களுடைய தேர்தல் பரப்புரையின் போது தெளிவாக சொல்ல வேண்டும். இதே நேரத்தில் தேங்காயின் விலை 40 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளது என்ற செய்தியும் வெளியாகியுள்ளது. இலங்கையில் ஜனாதிபதி நிதியம் என்ற ஒரு அமைப்புள்ளது. இது ஜனாதிபதியின் கட்டுப்பாட்டின் கீழ் இருந்து இயங்குகின்ற ஒரு நிதி சார்ந்த அமைப்பாகும். இந்த அமைப்பில் இருந்து நாட்டு மக்கள் மாற்ற முடியாத நோய் நிலைமைகளுக்கு உள்ளாகும் போது நன்கொடைகளை பெற்றுக்கொள்ள முடியும். அதாவது அவருடைய நோய் நிலைமைகளை சீராக்குவதற்கான உதவியை ஜனாதிபதி நிதியத்திடமிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். புற்றுநோய், இதய நோய், சிறுநீரக செயலிழப்பு போன்றவற்றுக்காக மக்கள் இந்த நிதியத்திலிருந்து நிதியை பெற்றுக்கொள்ள விண்ணப்பிக்க முடியும். அவருக்கு நிதி வழங்கலாமா இல்லையா என்பதை ஜனாதிபதி நிதியம் தீர்மானிக்கும். இந்நிலையில் இந்த மாதிரியான ஒரு நிதியம் இருப்பது, அது மக்களினுடைய நலனுக்காக அமைக்கப்பட்டிருக்கிற விடயம் எல்லாமே பொதுமக்களுக்கு அதிகம் தெரிய வாய்ப்பில்லை. இந்த நிதியம் குறித்து அதிகம் அறிந்தவர்கள் நாட்டினுடைய அரசியல்வாதிகள். அண்மையில் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் பெற்றுக்கொண்ட முன்னாள் இந்நாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்களுடைய பெரியதொரு பெயர் பட்டியலே வெளியாகி இருந்தமை எல்லோருக்கும் நினைவிருக்கலாம். இந்நிலையில் இன்றைய தினம் ஜனாதிபதி நிதியம் குறித்து பிரதேச செயலாளர்களுக்கு அறிவுறுத்தும் நிகழ்வு ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த நிகழ்வில் ஜனாதிபதி நிதியத்தின் செயலாளர் நாயகம் கலந்து கொண்டு அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்கிறார். எனவே இனிவரும் காலங்களில் பிரதேச செயலகங்கள் வாரியாக ஜனாதிபதி நிதியத்தை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ள வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கப்படும் என நம்புவோமாக. மஹிந்த ராஜபக்சவின் இளைய புதல்வர் யோசித ராஜபக்ச அவர்கள் இன்று குற்றப்புலனாய்வு துறையினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பெலியத்த பகுதியில் வைத்து அவருடைய கைது சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. கைது செய்யப்பட்ட யோசித ராஜபக்சவை விசாரணைகளின் பின் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த உள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் அறிவித்துள்ளது. 34 மில்லியன் ரூபாவுக்கு அதிகமான காணி ஒன்றை விலைக்கு வாங்கியமை தொடர்பாக யோசித ராஜபக்சவை சந்தேக நபராக பெயரிடுவதற்கு போதுமான ஆதாரங்கள் இருப்பதாக சட்டமா அதிபர் திணைக்களத்தால் கடந்த 23ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அறிவுறுத்தப்பட்டதை அடுத்தே இந்த கைது இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகிறது.
இந்த காணியின் பிரதான சந்தேக நபர் யோசித ராஜபக்ச அவர்களின் பாட்டியான டெய்சி பொரஸ்ட் என்பவர் ஆவார். இந்த செய்தியை நீங்கள் பார்க்கும்போது யோசித ராஜபக்ச விடுதலையாகி சில பல மணி நேரங்கள் ஆகியிருக்கலாம். ஏனெனில் நம்ம நாட்டினுடைய சட்ட நிலைமைகள் அப்படித்தானே. முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச அவர்களுக்கு உரித்தானது என்ற சந்தேகத்துக்கிடமான வீடொன்று கதிர்காமம் பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இராணுவத்தால் அமைக்கப்பட்டுள்ளது என சொல்லப்படும் இந்த வீட்டுக்கான மின் இணைப்பு ஆர் ராஜபக்ச என்ற பெயரில் பெறப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. அது தொடர்பான காணொலியை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். இந்த காணொலியோடு இன்றைய 10 மணி செய்திகள் நிறைவுக்கு வருகிறது. மீண்டும் நாளை இன்னொரு 10 மணி செய்தியில் உங்களை சந்திப்பேன்.